ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 31. குழந்தைகள் என்றாலே அனைவருக்கும் பிடிக்கும். அதுவும் பிறந்த பச்சிளம் குழந்தை என்றால் சொல்லவே வேண்டாம். முதன் முதலாக பிறந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். விடுதியில் இருந்து அவள் எப்படி தனியாக வந்து குழந்தையை பார்க்க முடியும்? அதுவும் நித்தியனிடம் அனுமதி கேட்காமல் வர முடியாதே. முதலில் அவளுக்கு இங்கே வரவே பிடிக்கலை. அதனால்தான் குழந்தையை பிறந்த உடனே பார்க்க வரலை. இங்கே இருந்து யாரும் அவளுடன் பேச மாட்டார்கள். கார்த்திகேயன் மட்டுமே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேசுவார். வீட்டில் நடப்பதை அவளிடம் சொல்லுவார். அது கூட கல்லூரியில் சேர்ந்த பிறகுதான். இங்கே வந்த பிறகு நித்தியன் தானாக எங்கேயும் கூட்டி போற மாதிரி இல்லை. அதுதான் அவளே அப்பாவிடம் கேட்டு வந்துவிட்டாள். மடியில் குழந்தையை ஆசை தீர பார்த்தாள். தொட்டு தொட்டு மகிழ்ந்தாள். முடி எவ்வளவு சாஃப்டா இருக்கனே என்று வியந்தாள். குட்டி குட்டி விரல்கள் சிவந்து இருக்க கையை இறுக மூடி இருந்தாள். பிரித்து பார்த்தாள். விடலை இறுக்கி மூடிக்கொண்டாள். அண்ணி கையை திறக்க மாட்டேங்கிறா பாருங்களேன், உடம்பு சிலிர்க்குது என்று குழந்தையை வச்ச கண் எடுக்காமல் பார்த்து அவள் ரசிக்க, அதை மாடியில் இருந்து பார்த்த மோகனா, வேதிகா குழந்தையை தூக்கிட்டு வா, தூங்கட்டும். தூங்குற குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. பச்சை பிள்ளையை இப்படி உத்து உத்து பார்க்கக்கூடாது, கண்ணு படும் என்று சொல்ல நைதிகைக்கு கண் கலங்கிவிட்டது. சாரி சாரி நைதிகை, உண்மைதான், அத்தை சொல்கிற மாதிரி தான் என் அம்மாவும் சொல்லுவாங்க என்று வேதிகை சொல்ல, அப்படியா அண்ணே, சாரி கடவுளே, நான் தெரியாமல் பாப்பாவை உத்து உத்து பார்த்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்றவள், அண்ணே அப்போ நீங்களும் உத்து பார்க்க மாட்டீங்களா என்று கேட்க, நான் பார்க்கலாம், மற்றவங்க பார்க்கக்கூடாது வேதிகா சொல்ல, அதுதான் கல்யாணமாகி 7-8 மாதமாச்சே, படிக்க போறேன்னு வெளியூரில் போய் ஏறிக்கிட்டு இல்லாமல் புருஷன் கூட வாழ்ந்தா அவளுக்கே புள்ள பிறக்கும், தூக்கி பார்த்து ரசிக்கட்டும், யார் வேண்டாம்னு சொன்னா என்று மோகனா சொல்ல, அத்தை சின்ன பொண்ணு இவ, கல்யாணம் பண்ணினது எதுக்கு, வாழத்தானே. நித்தியனும் உன் புருஷனும் ஒரே வயசு, உங்களுக்கு கல்யாணமாகி கொஞ்ச நாள் குழந்தை வேண்டாம்னு இருந்து இப்போத்தான் பிறந்திருக்கு, அவனுக்கும் தனக்கு குழந்தை பிறக்கணும்னு ஆசை இருக்கும் தானே, இப்போ இவ படித்து சம்பாதிக்க போகிறாளா, அடுத்தவங்க பிள்ளைய உத்து உத்து பார்க்கறத விட இவளே பெற்றுக்க வேண்டியது தானே என்று சொல்லிவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு சென்றார். இந்தா ஜூஸ் குடி, உனக்காகத்தான் சமையல்காரமாக கொண்டு வந்திருக்காங்க என்று வேதிகா சொல்ல, வேண்டாம் அண்ணி, வரும்போதுதான் குடிச்சேன் என்றவள், அண்ணி நான் கிளம்புறேன் என்றாள். என்னடி தனியாக எப்படி போவ என்றவள் தன் கணவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, போச்சு இவ ஏன் நித்தியன்கிட்ட சொல்லாமல் வந்தா, அவன் கோவிச்சுக்க போகிறான். சரி வீட்டில் கார் இருக்கா? ம் இருக்கு, ஆனால் அத்தையோடதும் மகியோடதும் தான் இருக்கு என்று சொல்ல, சரி வேண்டாம், கேப் புக் பண்ணி அனுப்பு, அவள் போய் சேர்ந்த பின் ஃபோன் பண்ணி கேளு என்றான். வேதிகை சொன்னபடி வீட்டிற்கு வந்தாள். ஆனால் சற்று வீட்டிற்கு வந்தாள். அன்று இரவு சீக்கிரம் வந்த நித்யன், என்கிட்ட கேட்காம ஏன் குழந்தைய பார்க்க போன? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? குழந்தைய பார்க்கும்போது வெறும் கையோடவா போவாங்க என்று அவன் கேட்க, அப்புறம் என்ன கொண்டு போகணும் என்று இவள் புரியாமல் கேட்க, நகை, பணம், புது உடை இப்படி வச்சு தான் குழந்தையை தூக்கணும். அதுவும் அவ என் நண்பனின் மகள், அவளை போய் வெறும் கையில் தூக்கியிருக்கிற என்று கடிந்து கொண்டான். என்கிட்ட சொல்லி இருந்தா உன்னை நான் கூட்டி போயிருப்பேனே. யாரு நீங்களா? சும்மா சிவனேன்னு விடுதியில் இருந்த என்னை இங்கே கொண்டு வந்து தள்ளிட்டு போனவர்தான். அர்த்த ராத்திரியில தான் வீட்டுக்கு வர்றீங்க, காலையில் எப்போ போறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இதில் நீங்கள் என்னை இதுவரை எங்கே கூட்டி போயிருக்கிறீங்க? எதுவுமே இல்லை. எனக்கு என்ன பிடிக்கும் என்ன வேணும் என்று எப்போவாவது கேட்டிருக்கீங்களா? நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட வாய்விட்டு கேட்கணுமா? கேட்டாதான் கூட்டி போவீங்களா என்று அவள் கோபமாக கேட்க, ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து போன நித்யன், உண்மைதானே, நான் ஏன் இவகிட்ட கேட்கலை? இஷானி காதலிதான் என்றாலும் அவளுக்கு கேட்டு கேட்டு வாங்கி கொடுப்பேன். இவகிட்ட எனக்கு ஏன் கேட்க தோணலை? எப்படி தோணும்? அவளை பற்றி என்னைக்காவது நீ நினச்சி பார்த்திருந்தா தோணும் என்று அவன் மனசாட்சி சொல்ல, சாரி நைதிகை, உன்னை கேட்கக்கூடாது என்று நான் நினைக்கலை, எனக்கு நேரம் இல்லை, சாரி என்றான். அவள் அவனை பார்த்தபடி இருக்க, இப்ப சொல்லு உனக்கு என்ன வேணும் என்று அவன் கேட்க, அவனை பார்த்தவள், நான் கேட்டா இல்லைன்னு சொல்லாம தரணும் சரியா என்று கேட்க, என்ன இவ இப்படி கேட்கிறா, எக்கு தப்பா ஏதாவது கேட்பாளோ? சேச்சே இருக்காது, இவளுக்கு அந்த அளவெல்லாம் விவரம் பத்தாது என்று கண்டிப்பா கண்டிப்பா கேளு தரேன் என்றான். நான் அம்மா ஆகணும், எனக்கு பாப்பா பிறக்கணும் என்று அவள் சொல்ல, வாய் மூடு முன் நித்தியனுக்கு வெறும் வாயில் புரை ஏறியது. ஆ என்று அலறியபடி அவன் அதிர்ச்சியில் அவன் தலையை அவனே தட்டி கொண்டான். அவன் இருமுவதை பார்த்து அவள் அங்கே இருந்த ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுக்க வாங்கி குடித்தவன் பெருமூச்சு விட்டு ஆசுவாசம் அடைந்தான். அவனையே பார்த்தபடி அவள் இருக்க அவனுக்குத்தான் சங்கடமாக போனது. இவளுக்கு எதுவுமே தெரியலை, அதுதான் இப்படி தேங்காய் உடைத்த மாதிரி பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டா. ஏதோ பசிக்குது சாப்பிடணும், சாப்பாடு கொடுங்க அப்படிங்க, சாப்பாடு கொடுங்க, தவிக்குது தண்ணி கொடுங்க என்பது போல ரொம்ப சர்வசாதாரணமாக கேட்குறா. ஏதோ அங்கே நடந்திருக்கு, அதுதான் இப்படி கேட்கிறா என்று புரிந்து கொண்டவன், அங்கே என்ன நடந்தது என்று அவன் கேட்டதுதான் தாமதம். அவள் முகம் பூவாய் மலர்ந்தது.
அதை கண்டு ஒரு நிமிடம் அவன் அசந்துதான் போனான். அவள் ரபினேஷின் குழந்தையை பற்றி இன்ச்சு பை இன்ச்சாக அவள் ரசித்ததை எவ்வளவு அழகாக சாஃப்டாக இருக்கா தெரியுமா? அப்படியே புதுக் புதுக்குன்னு குண்டு கண்ணு. அவள் கண்ணை உருட்டி உருட்டி முழிக்கும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு என்று நைதிகை ஆயிரம் அபிநயம் பிடித்து சொன்ன அழகை கண்ட நித்தியனுக்கு மூச்சே அடைத்தது. அவனால் அவளை அவள் முகத்தை, அதுவும் அந்த பெரிய கண்களை விட்டு கண்ணை எடுக்கவே முடியலை. அவன் அப்படியே அந்த கண்களை பார்த்து அதன் நயன பாஷையை பார்த்து ரசித்து நின்றான். மாமா மாமா என்று அவள் உலுக்கவும் தான் அவனுக்கு சுய நினைவு வந்தது. என்ன என்ன சொன்ன என்று கேட்க, பெரியம்மா சொல்லிட்டாங்க, மற்றவங்க குழந்தையை இப்படி உத்து பார்க்கக்கூடாதாம், என்ன குழந்தை பெற்றுக்க சொன்னாங்க. எனக்கும் ஆசையாக இருக்குது, நம்ம வீட்டிலேயே பாப்பா இருந்தால் எப்படி இருக்கும், சூப்பரில், ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா என்று அவள் கெஞ்ச, ஓ இதுதான் காரணமா, எல்லாம் ஆன்ட்டியால் வந்ததா என்று நினைத்தவன், நீ அம்மாவாகிட்டா பாப்பா கூடவே இருந்தா உன் படிப்பு என்ன ஆகிறது? படிப்பு வேண்டாம், நான் படிக்கலை என்றாள். படிப்பை பாதியில் விடக்கூடாது. அதெல்லாம் விடலாம். நான் என்ன வேலைக்கா போக போறேன்? வேலைக்கு போக வேண்டாம். உன்னோட கம்பெனியை நீதானே பார்த்துக்கணும். என்னது, என்னோட கம்பெனியா? அது எங்கே இருக்கு என்று அவள் புரியாமல் பார்க்க, நான் இப்போ உன்னோட கம்பெனியை உனக்காகத்தான் பார்த்துக்கிறேன். கூடிய சீக்கிரம் நான் தனியாக தொழில் தொடங்க போகிறேன் என்றதும் நாசமாக போச்சு. இப்போ யார் கேட்டால் இதெல்லாம்? உங்கள் இஷ்டத்துக்கு கம்பெனி வாங்குறீங்க, என்னை வேற கூப்பிடுறீங்க, இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது. அப்பா தானே உங்கள் தலையில் கம்பெனியை கட்டினாரு. வேண்டாம், எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் குழந்தை வேணும், நாங்கள் பெற்று வளர்க்க போகிறோம், கம்பெனியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துருங்க. இங்கே இருந்தால் கூட அடிக்கடி உங்கள் அப்பா தொந்தரவு பண்ணி கூப்பிடுவார். வாங்க நாம் வேறு ஏதாவது ஊருக்கு போகலாம் என்றாள். அவளுக்கு எப்படி புரிய வைப்பது என்று அவனுக்கு தெரியலை. நெற்றியை நீவி விட்டவன் நைஸாக நழுவி விட்டான். அதன் பிறகு அவன் அவள் கண்களில் படுவதே அரிதாக இருந்தது. பின்னே ஒரு மாச செமஸ்டர் லீவு முடிந்ததும் அவள் விடுதிக்கு போய்விடுவாள். அதுவரை அவளை சமாளிக்கணும் என்று இருந்தவனுக்கு இனிமேல்தான் சோதனை காலம் என்று தெரியலை. ரபினேஷின் மகளுக்கு மொட்டை போட்டு குலதெய்வ கோவிலில் பொங்கல் வைக்க வேண்டும் என்று கார்த்திகேயன் முறைப்படி சம்மந்தி வீட்டாரை அழைத்தார். ஒரு பக்கம் உயிர் நண்பன், மறுபக்கம் மச்சான் உறவு. எனவே நித்தியனும் நைதிகை கூட கிளம்பினான். ஒரு வழியாக அவள் புடவை கட்டி வருவதற்குள் அவன் நொந்து விட்டான். அவர்கள் காரில் அதிகாலையில் கிளம்பி 3 மணி நேர பயணம் செய்து கோவிலுக்கு வந்தார்கள். அங்கே கோவிலில் உறவினர்கள் கூட்டம் மொய்த்தது. ஆண்கள் மூவரும் ஓடி வந்து வரவேற்று உபசரித்தார்கள். மோகனா, மகிமா நித்தியனுடன் இயல்பாக வரவேற்று பேசினார்கள். நைதிகையை கண்டுக்கலை. இதை நித்தியனும் உணர்ந்தான். நைதிகை அதையெல்லாம் கண்டுக்கலை. சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்தாள். என்ன பார்க்கிற என்று கேட்க, இப்படி வெளியே வந்தா தானே 4 பேரை பார்க்க முடியுது, இல்லைனா அறைக்குள்ள 4 சுவத்துக்குள்ள என்ன இருக்கு பார்க்கறதுக்கு என்றாள். தன் மடத்தனத்தை நொந்து கொண்டான். பாவம் இவள் இங்கே இருக்கும் வரை இவளுடன் வெளியே போகணும் என்று நினைத்து கொண்டான். அவளும் அவன் இடது கையை பிடித்து தொங்கிக் கொண்டு நின்றாள். மொட்டை போடும்போது குழந்தை அழுது கத்த அவ்வளவுதான். இங்கே நைதிகை அழுது தேம்ப, ஏய் சின்ன குழந்தை அழுக தாண்டி செய்யும், நீ ஏண்டி அழுகிற என்று அதட்டினான். ஒரு வழியாக குழந்தைக்கு தாய்மாமன் சீர் செய்தார்கள். பிறகு அத்தை சீர் செய்யலையா என்று யாரோ ஒரு பெண் கேட்க, ஏன் இல்லை, இதோ என் நண்பனும் அவன் மனைவியும் செய்வாங்க என்றான் ரவினேஷ். இதை கேட்டு கார்த்திகேயன் முகம் இறுகி போனார். மோகனா மகிமா சந்தோஷமாக பார்க்க நித்தியன் இயல்பாக இருந்தான். நைதிகைக்கு இதில் உள்ள சூட்சுமமெல்லாம் புரியலை. நித்தியன் தன் பேண்ட் பாக்கெட்டிற்குள் இருந்து ஒரு நகைப்பெட்டியை எடுத்து அதிலிருந்து வைர டாலர் வைத்த பிளாட்டின செயினை எடுத்து மனைவியிடம் கொடுத்து போடு என்றான். நைதிகை முகம் கொள்ளா புன்னகையுடன் குழந்தையின் கழுத்தில் போட்டாள். அம்மா, இவளுக்கு ரோஷமே இருக்காதாம்மா? அண்ணாவே இவள் எங்களுக்கு எந்த உறவும் இல்லை, நித்தியன்தான் உறவு என்று சொன்ன பிறகும் எப்படி சிரிக்கிறா பாருங்க என்று மகிமா தாயிடம் சொல்ல, விடுடி, உன் அப்பா முகம் போகிற போக்கை பாரு, பாத்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி என்றார். கோவிலில் விருந்து ஏற்பாடு ஒரு புறம் தடபுடல் பட்டது. வேதிகா, மோகனா, மகிமா மொத்த குடும்பமும் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். உறவினர்கள் விடைபெற்று சென்றபின் நித்தியனும் நைதிகையும் கிளம்பினார்கள். அப்போது வேதிகா, என்ன நைதிகை, பாப்பாவை நீ தூக்கவே இல்லை, ஏன் நல்லா பார்க்க கூட இல்லை என்று கேட்க, அதுவா நீ, நான் என்னோட பாப்பாவையே கொஞ்சிக்கிறேன், மாமா கிட்ட கேட்டேன், தர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு என்று அவள் சொன்னதை கேட்டு அனைவரும் அதிர்ந்து பார்க்க, பாட்டிலில் தண்ணீர் குடித்து கொண்டிருந்த திவ்யேஷ் புறையேறி அவன் வாயிலிருந்து தண்ணி நாலா பக்கமும் பீச்சி அடித்தது. மகிமா நக்கலாக நைதிகையை பார்க்க அவளுக்கு அது புரிந்தால்தானே, ஏதோ பெருமையாக சொன்ன மாதிரி நித்தியனை பூரிப்பாக பார்க்க அவன் நெற்றியில் அடித்து கொண்டு, வாயை மூடுடி, எந்த இடத்துல என்ன பேசுறதுன்னு தெரியலைன்னா வாயை மூடிக்கிட்டு இரு என்று அவன் மெல்லிய குரலில் உரும கார்த்திகேயன் சங்கடமாக நித்தியனை பார்க்க ரபினேஷ் தான் சூழ்நிலையை சமாளிக்க, நித்தியன், அடுத்த வாரம் மகிமாவோட நிச்சயதார்த்தம் இருக்கு, நீ எங்கேயாவது வெளியூர் போறியா என்று ரபினேஷ் கேட்க, எனக்கு வர முடியுமான்னு தெரியல, பார்க்குறேன் என்றான். ஓகே, நாங்கள் கிளம்புறோம் என்று விடைபெற்று காரில் ஏறினார்கள். காரில் ஏறியதும், ஏண்டி உனக்கு என்னத்தை சொல்றது, தயவு செய்து நீ வெளியே என் கூட வந்தா பேசாம வாயை மூடு என்று அதட்டினான். அவளுக்கு கண் கலங்கி விட்டது. என்ன எதுக்கு திட்டுறீங்க, நான் என்ன பண்ணினேன் என்று அவள் அழுகை குரலில் கேட்க, இதோ பார், நீ பண்ணினது முட்டாள்தனம். வீட்டு பெரியவர்கள் இருக்கும்போது இப்படியா பேசுவ? நான் அப்படி என்ன பேசினேன் என்று திருப்பி அவனையே கேட்க, அம்மா தாயே ஆள விடு, உன்கிட்ட மல்லுக்கட்ட என்னால் முடியாது என்றவன் காரை ஓட்டினான். திரும்ப 3 மணி நேர பயணம். அவள் அவளுடைய தொலைபேசியில் பழைய பாட்டு வைத்து கேட்டுக்கொண்டு வந்தாள்.